என்னோட பேர் வந்து பாலகிருஷ்ணன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் செஷனில் கற்றுக்கிட்ட விஷயம் என்னன்னா Heartfulness. அதுதான் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. மூளையை பேஸ் பண்ணி செய்கிற செயலை விட மனசு வந்து நிம்மதி அடையணும்னா ஹார்ட்ஃபுல்னஸும் செய்யணுங்கிறது புரிஞ்சுது. நம்மளை தடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூளை தான். கெட்ட விஷயத்தை தூண்டுறது அதுதான். மனசு சொல்கிறத செய்யணும். அந்த மனசை தூய்மையாக வச்சுக்கணும்னா yoga செய்யணும். Thank you.
மனதை வந்து எப்படி அமைதிப்படுத்தணுன்றதுல கற்றுக்கணும் எனக்கு ஆர்வம் அதிகம். சார் வந்து ஒரு 3 நாள் கிளாஸ் எடுத்தாங்க. உண்மையிலுமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா இது வந்து 3 நாள் முடிவு போதான்னு நினைச்சோம். இது ஒரு Heartfulness இந்த ப்ரோக்ராம் இந்த அப்ளிகேஷனில் வந்து இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணிக்கின்றத உண்மையாக அது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அது வந்து இந்த கிளாஸ் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மற்றபடி இந்த மைண்டை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி நம்ம கெட்ட எண்ணங்கள்லாம் நம்ம உடலை விட்டு நீக்கிட்டு நல்ல எண்ணங்களை வச்சுட்டே இருக்கணுன்றத சார் சொன்னாங்க. அந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
yoga டெய்லியும் பண்ணால் மனசு வந்து கொஞ்சம் தியானம் meditation பண்ணால் டெய்லியும் பண்ணால் நல்லாயிருக்கும். போலீஸில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும்னா நம்ம yoga டெய்லியும் பண்ணால் கொஞ்சம் மனசு நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இல்லை, அவர் ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த meditation பண்ணக்கல நம்ம வந்து பிசிக்கல் வந்து எப்பவுமே ஓட்டிட்டு இருக்கிறோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். யோகாவில் வந்து என்னென்னக்கல ஆசான் பிரணயாம். ஆசான் வந்து என்னென்னக்கல நம்ம பிசிக்கல் சம்மந்தப்பட்டதா உடல் உறுப்புகளை வந்து அனைத்தையும் அந்த ஆசானில் வந்து அதில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆனால் yoga வந்து ஒரு பிசிக்கல் செய்கிறாங்கனாக்கல நமக்கு yoga அதிகமாக தேவைப்படாது. ரன்னிங் எவ்வளோ ரன்னிங் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு பிசிக்கல் நம்ம பிசிக்கல் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு yoga செய்யாமல் கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. யார் ரன்னிங் அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவங்க yoga சொல்லணுன்ட்டு நம்ம ராம்தேவ் பாபா சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி நான் நிறைய ராம்தேவ் பாபாவோட யோகாவோட அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து தியான பயிற்சின்றது வந்து நமக்கு என்னென்னக்கல நம்ம வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எதுலேயும் ஒரு ஈடுபாடோட மனசு இல்லாமல் நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயல் வந்து நம்ம பயன்படாமல் இருக்கும். நம்ம செய்வோம், அந்த செயலை செய்வோம். ஆனால் என்னன்னாக்கல அது முழு மனசோட நம்ம செஞ்ச மாதிரி நமக்கு நம்ம மனசு ஒத்துக்கு வராது. அதனால் தியானம்ன்றது வந்து நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் எவ்வளோ கண்ட்ரோலாக வச்சிருக்கிறோமோ அப்போ தான் நம்ம இன்னொரு செயலை செய்யணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். அந்த மாதிரி இது வந்து 3 நாளாக நம்ம வந்து ஐயோ முதல்ல சொன்ன அப்படியே இந்த தியானத்தை செஞ்சுட்டு வந்துட்டு போய் நீங்கள் நைட்டில் தூங்கினீங்கன்னா, ஆனால் எனக்கு ஃபீல் இருந்துச்சு அந்த மாதிரி நைட்டில் தூங்கும்போது ஃப்ரீயாக 3 நாள் கண்டிப்பாக நல்லா பண்ணி தூங்கணும். நான் வந்து இல்லைனாக்கெல்லாம் நம்ம செல்லு பார்த்துட்டு இருப்போம், ஏதோ செஞ்சுட்டு இருப்போம். மேக்ஸிமம் செல்லு பார்க்குற டைமில் வந்து பார்த்தோம்னாக்கெல்லாம் அந்த தூக்க டைமை மாறிச்சுனாவே நீ அதிகமாக தூங்க முடியாது. 12 மணி, 1 மணி, 2 மணி வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருக்கும். நானே அது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். செல்லை பார்த்து நைட்டில் செல்லை பார்த்துட்டு படமோ இல்லை பாட்டோ ஏதோ பார்த்துட்டு படுத்து மணக்கல அந்த 10 மணி இல்லை 11 மணிக்கு உள்ளே தூங்கிட்டோம்னா தூங்கின மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கல நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் எனக்கெல்லாம் தூக்கம் வராது. நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. அது மாதிரி இந்த தியானம் பண்ணும்போது இந்த 3 நாள் தியானம் பண்ண பின்னாடி 10 மணிக்கெல்லாம் நான் கண்டிப்பாக தூங்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா ஒரு உறக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி.